செல்ல குழந்தையே, உன்னுடைய மனம் மகிழக்கூடிய நல்ல செய்தி வந்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு என்று இந்த வராகி என் வாக்கினை கேட்டு முடித்த ரெண்டு மணி நேரத்தில் உன்னை வந்து சேரப் போகின்றது. என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா இது எப்படி சாத்தியமாகும் என்று. எனக்கே என்னுடைய உறவிடமிருந்து அழைப்பு வரவில்லை, உயிரான உறவுகள் இடையிலிருந்து பேச்சுவார்த்தைகள் வந்து கொண்டிருக்கின்றன என்று நீ சொல்வது போல மட்டும் நடந்து விட்டது என்றால் என்னை விட அதிகமான சந்தோஷம் இங்கு வேறு யாருக்கும் கிடைத்துவிடப் போகின்றது. என் பிள்ளையே, நீ நினைப்பதை உன் அம்மா நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. இன்று நான் உனக்கு தர வந்திருக்கின்ற இந்த வாக்கிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப போகின்றது. அது எப்படி என்று நீ யோசிப்பதற்கு முன்னால் அம்மா உனக்கு அதனை தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவை எப்போதுமே நீ அதிகமாக நினைத்து மனவேதனை கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, நீ மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களும் இதிலிருந்து உனக்கான நல்ல முடிவு கிடைக்காமல் முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இப்படி ஒரு உறவிடமிருந்து நமக்காக நல்ல செய்தி கிடைத்து விட்டால் போதும் என்று என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த மனநிலையை உணர்ந்துதான் அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உயிரான உறவு என்றால் என்ன தெரியுமா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் எத்தனை கஷ்டங்கள் அவர்களை விட்டு விலகினாலும் அதில் குறிப்பாக சந்தோஷத்தை அவரோடு பகிர்ந்து கொள்வது விட்டாலும் கஷ்டங்களை அவரோடு பங்கிட்டு கொள்ள வேண்டும். இப்படி நினைக்கின்ற இந்த வாழ்க்கைதான் உனக்கு உயிரான உறவிடம் இருந்து வாழ்க்கை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த மன வருத்தத்தில் உனக்கு நடக்காமல் போய்விடுகின்றது. எத்தனையோ பிரச்சனைகளை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நீ இழந்து விடுகின்றாய். என் தங்கமே, பல சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் போதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய்? அம்மா நமக்கு வாழ்க்கையில் ஆறுதலுக்கு என்று இருக்கின்ற உறவே நம்மை விட்டு பிரிந்து செல்லும் போது இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்றுதானே நினைக்க தோன்றுகின்றது. இதற்கு மேல் வாழ வேண்டுமா என்று தானே என்ன தோன்றுகின்றது. இதற்கு ஒரு முடிவு கிடைத்தால் தானே சந்தோஷமாக இருக்கும் என்று என் பிள்ளை நீ எண்ணும் போதெல்லாம் அம்மா உடனடியாக அந்த பிரச்சனையை உனக்கு தீர்த்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ஆனால் அது தீர்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, சேர்ந்திருக்கின்ற உறவுகள் உண்மையான அன்பினை புரிந்து கொள்வார்கள் தெரியுமா? அந்த உறவு தன்னை விட்டு பிரிந்தால் உறவினுடைய ஆழம் என்ன, அந்த உறவுக்கு நமக்கு இடையில் இருப்பது என்ன, என்ன பந்தம் என்பதையும் அந்த பிரிவு உனக்கு உணர்த்தி காட்டிவிடும். அதற்காகத்தான் இந்த பிரிவு உன் வாழ்க்கையில் வந்தது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பிரிவுகள் வாழ்க்கையில் என்று எண்ணி நீ வேதனைப்படுவதை விட்டுவிட்டு இந்த பிரிவுகள் வந்தால்தான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பு முழுமையாக புரிய ஆரம்பித்திருக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள். நீ எப்படி இந்த மனநிலையில் இப்போது இருக்கின்றாயோ, எப்படி இப்போது தேடுகின்ற இந்த மனநிலையில் தான் அவர்களுக்கு உன்னை தேடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் மறந்து விடாதே. ஆயிர கஷ்டங்கள் வேதனைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் உன்னிடத்தில் கோபம் கொண்டாலும் அவர்களின் மனது உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் ஓரளவு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகளை சேர்ந்து சமாளித்திருக்கின்றார்கள். எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சேர்ந்து பார்த்திருக்கின்றார்கள். பலரின் சூழ்ச்சிகள் சேர்ந்து வென்று காட்டியும் இருக்கின்றார்கள். அப்படி ஒரு சிறு மன கருத்து வேறுபாடு இத்தனை பெரிய பிரிவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து வெளிவர வேண்டும் அல்லவா? மனக்காயம் செய்திருக்கிறதானால் சில நல்ல நினைவுகள் எப்போதுமே மனதிற்குள் அதிகமாக இருக்கின்றதல்லவா? உண்மையில் பல பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நான் என்ன வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எத்தனையோ சூழ்ச்சிகளும் வேதனைகளும் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? எப்பேற்பட்டாவது இந்த வாழ்க்கையில் நான் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான். என் தங்கமே, ஒரு உறவின் மீது வைத்திருக்கின்ற அன்பு உனக்கு குறையவே கூடாது. ஒருவேளை அதை குறைகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடைபட்டு நிற்கிறது என்றுதான் அர்த்தமாகும். இப்போது உனக்கு இடையில் இருக்கின்ற வாழ்க்கை பிரச்சனை என்பது தீரக்கூடிய பிரச்சனை. இதனை மிகவும் பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது. சில நேரங்களில் அன்பு அதிகமாகும் போது கூட வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவாகும். சில நல்ல நிகழ்வுகளை நினைத்து பார்த்தால் அந்த நேரம் நாம் செய்யது எத்தனை பெரிய தவறு என்று உனக்கு புரிய வரும். இது போன்றெல்லாம் வாழ்க்கையில் நடக்கின்ற சூழ்ச்சிகளை நீ உணர்ந்து கொண்டு நல்லபடியாக இருப்பவரின் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் என்பதை நீ உணர்ந்தாலே போதும். மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மாற்றிவிடக் கூடாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிடக் கூடாது. உன்னுடைய உயிரான உறவு உன்னை நினைப்பது எப்படியோ அதுபோலதான் நீயும் அவர்களை மனதார நினைத்து கொண்டிருக்கின்றாய்.
இவரின் எண்ணங்களும் தான் இவரிடத்தில் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயத்தை நாம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்துவிடும். எந்த ஒரு விஷயத்தை நாம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த விஷயத்தை பற்றி எப்போதுமே அதிகமாக சிந்திக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் அதன் மீது அதிகமாக இருக்கும்போது உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உயிரான உறவு என்பது அன்பு கிடையாதல்லவா? அன்பு உன் மீது கொண்டிருக்கின்ற இந்த நல்ல எண்ணத்தினால் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேர்ந்துவிடும். ஆரம்பத்தில் மனக்கருத்துப்பாடு வேறுபாடுகள் இருந்தவுடன் கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக இருக்கும். இனிமேல் இந்த வாழ்க்கை தொடரக்கூடாது என்ற எண்ணமும் இருக்கும். ஆனால் உண்மையில் ஆழ் மனதில் இருக்கின்ற அந்த அன்பு ஒரு நாளும் விலகி சென்று விடாது. தன்னுடைய ஆழ் மனதிற்கு உன்னை பற்றிய எண்ணங்கள் மாறிவிடாதா? வெளிப்படையாக தோன்றுகின்ற சில பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து கொண்டே தேவையில்லாத எண்ணங்களை மனதிற்குள் வளர்த்து கொண்டே இருக்கின்றார்களே தவிர, நாம் நினைத்தது எல்லாமே அவர்கள் வாழ்க்கையில் சாதித்து நினைப்பார்களே தவிர ஒருபோதும் உன்னை விட்டு பிரிந்து செல்ல மாட்டார்கள். என் தங்கமே, இந்த அழைப்பானது உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை நாளும் இருந்த தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். என்னதான் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது, இந்த வாழ்க்கையில் என்பதை உனக்கு புரிய வைத்திருக்கின்றது. இந்த சந்தோஷத்தோடு என் பிள்ளை நீ வாழ்ந்தாலே போதும், எப்போதும் உனக்கு மன நிறைவு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை இனிமேல் நிறைவேறப் போகின்றது. நீ ஆசைப்பட்டது மீண்டும் தொடரப் போகின்றது. என் தங்க பிள்ளை எந்த விஷயத்திற்காக மறுபடியும் பேசக்கூடாது என்றால் நடந்தது முடிந்த விஷயத்தை பற்றி மீண்டும் மீண்டும் பேசும்போது பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். ஒரு நாளும் அந்த பிரச்சனைகள் அங்கே முடிந்து விடாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற பிரச்சனைகள் கணக்கில் கொள்ளாமல் இனிமேல் எந்த தவறுகளும் நடக்காது பார்த்து கொள்கின்ற விஷயங்கள் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளை, தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற சிந்தனைகளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மனக்கவலையை உருவாக்கிவிடும். பழைய நினைவுகளை எப்போதும் நான் நிகழ வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள கூடாது. அப்படி கொண்டு வந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இன்னும் உனக்கு அதிகமான சோதனைகள் தொடர்ந்து வரும். உண்மையான அன்பு கிடைக்க இயங்குனர்கள் மத்தியில் உனக்கு கிடைத்த அன்பினையும் இது போன்று செய்து ஒரு நாளும் நீ தொடர்ந்து விடாதே. நல்ல நேரம் வந்த பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறப்போகின்றது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
தங்கமே, இந்த அழைப்பானது உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை நாளும் இருந்த தேவையில்லாத குழப்பங்களுக்கெல்லாம் பெரிய தீர்வாக இருக்கும். குழப்பத்தின் தீர்வான அதிகபட்ச அன்பு இன் உன் வாழ்க்கையில் கடைசி வரை நீடித்து கொண்டே இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு என் குழந்தைக்கு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.